எப்படியும் mahadevi அடைஞ்சுதான் தீர்வேன்னு ஐயா உறுதியா இருக்கிறதாக வசந்தவல்லி சொன்னா. எனக்கு என்ன அந்த அம்மாவோட குழந்தைய கொண்டுடுவேன்னு பயமுறுத்தினாரா? நான் சொன்னா நீங்க கோவிச்சுக்கிறீங்க. எனக்கு என்ன, எப்படியும் நடக்கிறது நடக்கத்தான் போகுது. நான் வரேம்மா.
இந்த களங்கமற்ற முகத்தை பார்த்தால் எப்படித்தான் சந்தேகப்படுவது? இல்லை இல்லை, கிங்கிணி பொய் சொல்லி இருக்கிறாள். என் கணவர் அப்படிப்பட்டவர் அல்ல.
ஏன் கண்ணே அங்கேயே நிற்கிறாய்? இப்படி வா வா. என் மீது சந்தேகமா உனக்கு? என்னை கண்டால் பிடிக்கவில்லையா உனக்கு? ஆ, உன் மீது எவ்வளவு ஆசை வைத்திருக்கிறேன் தெரியுமா கண்ணே? வா வா mahadevi. யார்?
mahadevi அல்ல.
மங்கம்மா.
ஏன் ஆச்சரியமாக இருக்கிறதா? இல்லை காணவே பிடிக்கவில்லையா?
யார் அழைத்து வந்தாய்?
யாரும் அழைக்கவில்லை. என்னையே நீங்கள் அழைக்கப் போகிறீர்கள்? உங்கள் மனதில் இருப்பது mahadevi அல்லவா?
mahadevi? சேச்சே, யார் சொன்னது உனக்கு?
இன்னும் பிறர் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்கிற அளவு
மூடு வாயை.
அப்படித்தான் இருந்தேன் பல நாட்கள். அப்பொழுதெல்லாம் ஆடும் கருநாகத்தை அழகு பார்க்கிறோம் என்று எனக்கு தெரியாது. நாடு காக்கும் தளபதி, வீடும் வாசலும் விளங்க வந்த மணவாளன் என்று பேராசைப்பட்டுக் கொண்டிருந்தேன். சூடிய மணமாலை என்னை துவள வைக்கும் நச்சரவம் என்று அப்பொழுது எனக்கு தெரியாது. கட்டிய தாலி என்னை குத்தி வீழ்த்தும் கட்டாரி என்பதை நான் அறிய மாட்டேன். நல்ல கணவர் கிடைத்து விட்டார் என்று சொல்லி சொல்லி பெருமைப்பட்டேன். இல்லையடி உனக்கு நான் எனக்கு தேவை mahadevi என்பதை சொல்லாமல் சொல்லிவிட்டீர்கள். இன்னும் என்ன உறவு இருக்கிறது? எதற்காக நான் வாயை மூட வேண்டும்?
மங்கம்மா, நீ கனவு கண்டு பிதற்றுகிறாய்.
நானா நீங்களா?
நிதானித்து பேசு. நான் உன் கணவன்.
அந்த வேலிக்கிடையில் தான் இந்த வெள்ளாடு அகப்பட்டு தவிக்கிறது.
வேலியை தாண்டி ஓடினாலும் வேண்டாம் என்று தடுக்க மாட்டேனா?
ஏன் தடுக்கப் போகிறீர்கள்? தாய்க்கும் தாரத்திற்கும் பேதம் தெரிந்தால்தானே வாழும் வகை தெரியும் உங்களுக்கு.
மங்கம்மா, என் கோபத்தை கிளறாதே.
உங்களுக்கு கோபம் வரக்கூடாது என்று நான் எடுத்துக்கொண்ட பிரயாசை கொஞ்சமல்ல. ஆனால் இப்பொழுது உங்கள் கோபம் எனக்கு பெரிதல்ல. என்ன செய்கிறீர்கள்? செய்யுங்கள்.
எதுவும் செய்ய தயாராயில்லை. நான் இங்கு இருக்கவும் விரும்பவில்லை.
போகாதீர்கள். உங்கள் தாயின் மேல் ஆணை, நான் உங்களை போகவிட மாட்டேன். அவள் மாத்தானின் மனைவி, உங்கள் தோட்டத்து கனி அல்ல.
அதை பறித்து காட்டாமல் என் வாழ்வு முடியாது.
என் உயிர் உள்ள வரையில் அது நடவாது.
வீராதி வீரர்களை குறுக்கே நிற்க முடியாத என் பாதையில் குறுக்கே வந்து விடுவதற்கு நீ யார்?
இதை கேளுங்கள்.
அது ஊருக்கா கட்டிய தாலி. இதை தவிர உனக்கும் எனக்கும் என்ன உறவு?
உறவா?
இதை கேளுங்கள், சொல்லு. காமாந்தக்காரர்களை அங்கங்களாக கொண்ட உலகில் களங்கமில்லாமல் பூத்திருக்கும் இந்த மலரை கேளுங்கள், சொல்லு. பள்ளியறை பாட்டும் படித்த பாடமும் சொல்லுக்கு சொல் என்னை சொக்க வைத்து பேசியதும் நல்ல குடும்பங்களில் நாமும் ஒரு குடும்பம் என்று அள்ளி அளந்ததையும் இந்த அறிவறியா பிஞ்ச கேளுங்கள், அறிவுறுத்தும்.
தத்துவம் எனக்கு தேவையில்லை, விடு வழியை.
போகப் போகிறீர்களா? போகத்தான் போகிறீர்களா? அப்படி என்றால் இந்த வேலையை தாண்டி செல்லுங்கள். தாண்டி செல்லுங்கள். பிறர் மனைவியை பெண்டாள நினைக்கும் உங்கள் சண்டாள செயலை துண்டு துண்டாக்குவேன் என்று சொல்லாமல் சிரிக்கும் இந்த எல்லையை தாண்டி செல்லுங்கள். கண்ணகி பிறந்த மண்ணிலா அப்பா நீயும் பிறந்தாய் என்று புன்னகையால் போர் முழக்கும் இந்த சேயை தாண்டி செல்லுங்கள். சதி அழிந்தது, மானம் அழிந்தது, மனித தன்மை முழுதும் அழிந்தது என்று அப்பொழுது நான் தெரிந்து கொள்கிறேன். பிறகு நடத்துங்கள் உங்கள் கோர விளையாட்டை. கத்தி பிடித்த கை மாற்றான் மனைவியின் கழுத்தை தழுவட்டும். வள்ளுவன் வகுத்த வழி உங்கள் தலைமுறையிலே கல்லறைக்கு போகட்டும். நீதி வழுவா சோழ பரம்பரை உங்களாலே சமாதி அடையட்டும். மானம் காக்க போராடி மரணம் அடைந்தாள் mahadevi என்றால் வழித்து விடப்பட்ட அந்த செந்நீரிலாவது இந்த சோழ மண்டலம் புனிதமடையட்டும். ஏன் பேசாமல் இருக்கிறீர்கள்? வாய் அடைத்து போய்விட்டதா? மிச்சம் மீதி விட்டகுறை தொட்டகுறை என்றிருக்கும் மனிதத்தன்மை குத்தி காட்டுகிறதா?
மங்கம்மா, இன்னும் பேசினால் உன்னை கொன்றே குவித்து விடுவேன்.
கொன்று விடுங்கள். இல்லை என்றால் வாசற்படி தாண்டி வராத மண்ணை விளக்கு உங்கள் மோச செயல் கண்டு மூன்றெழுந்து வந்து விடுவான். அந்த பத்தினியை காப்பாற்றும் பணியிலேயே மடித்து விடுவான்.
பார்க்கிறேன் அதை. இன்று முதல் உனக்கு சிறைதான் வீடு. உன் கண்ணீரும் புலம்பலும் என் கல்மனதை கரைத்து விடாது. வா, இங்கேயே இரு. mahadevi என்ன மாநிலத்தையே காப்பாற்ற தவம் செய். துடித்து துடித்து உயிரை விடு. இனி உன் பிணம் கூட இதை விட்டு போகப் போவதில்லை.
ஏய், வல்லப மாதிரி இல்ல?
வல்லவனேதான்.
வாசிக்கிறோம்.
இன்று உன் தாய்க்காக பலியாக போகிறாய். அழாதே கண்ணே, அழாதே. வில்லேந்தி பாயும் வீரமகன் செந்நீர் சிந்தலாமே தவிர கண்ணீர் சிந்தலாமா? உன் தாயிடம் விடை பெற்றுக் கொள். சாவுக்கு வரவேற்பு கொடு. சரித்திரத்தில் இடம் தேடு.
இதுதான் நான் உனக்கு தந்த இறுதி முத்தம். நான் உன்னை பார்ப்பது இதுதான் கடைசி முறை. உன் தாயின் மானத்திற்கும் உன் தந்தையின் வீரத்திற்கும் திருஷ்டி கழித்து விட்டு போ. போகும் வரை சிரி, சிரித்துக் கொண்டே இருடா, சிரித்துக் கொண்டே இரு.
செல்லையா,
எஜமான்,
நமது திட்டப்படி நீ உடனே சென்று உடைகளை மாற்றிக்கொண்டு வா.
சரி
நான் இங்கே இருக்கிறேன். சுந்தரனை பத்திரமாக கொண்டு போய் வேதநாயகத்திடம் சேர்த்து விட வேண்டும்.
சரி எஜமான்.
எங்கே அந்த தாயத்துகள்?
இதோ.
சுந்தரா, கவனம்.
அரசே ஆபத்து! கருணாகர தளபதி மங்கம்மாவையும் மகாதேவியும் சிறையில் அடைத்து விட்டார். வல்லவர் துரத்தப்பட்டு விட்டார். அப்படியா?
ராஜேந்திர பூபதி, உடனே புறப்படுவோம். இதிலே ஒரு முக்கியமான ரகசியம் அடங்கி இருக்கிறது. தனிமையான இடத்தில் சென்று இதை பிரித்து வாசிக்க வேண்டும்.
இளவரசர் உயிருடன் இருக்கிறார்.
இதுலயும் அப்படிதான் எழுதிருக்கு.
இளவரசர் சாகவில்லை, உயிருடன் இருக்கிறார்.
இளவரசர் சாகவில்லை, உயிரோடு இருக்கிறார்.